நேயர்களே, அடுத்து ஒரு முக்கிய செய்தி என்னவென்று பார்க்கலாம். L2 Empuraan பட இயக்குனரும் நடிகருமான பிருத்விராஜுவுக்கு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பிரசாத் விவரிக்க கேட்போம். பிரசாத், சில தினங்களுக்கு முன்னர் தான் இந்த L2 Empuraan படத்துடைய தயாரிப்பாளருக்கு சொந்தமான அந்த நிறுவனங்கள் அலுவலகங்கள்ல அமலாக்கத்துறையுடைய அந்த சோதனையானது நடைபெற்று வந்தது. இந்த நிலையில அந்த படத்தினுடைய இயக்குனரும் நடிகருமான பிருத்விராஜுக்கு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இதனுடைய முழு பின்னணி என்ன?
வணக்கம். மலையாள திரையுலகத்தில் ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியது எம்புரான்.
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்ல ஒரு ஃபிளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
திரைப்படம். இந்த திரைப்படத்தின் இயக்குநராக பிருத்விராஜும் நடிகராக மோகன்லாலும் செயல்பட்டார்கள். இந்த திரைப்படத்தில் குஜராத் கலவரம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள விஷயங்கள் வந்து சங் பரிவார் அமைப்புகளுக்கு எதிராக அந்த கருத்துக்கள் பரவும் வகையில் வந்து இதுல இடம்பெற்றதாக ஒரு சங் பரிவார் அமைப்பினர் வந்து குற்றம் சாட்டிய நிலையில் ஒரு பெரிய பரபரப்பை உருவாக்கியது. அதைத் தொடர்ந்து அதனோட அந்த காட்சி, அது தொடர்பான காட்சிகள் 21 காட்சிகள் அதிலிருந்து நீக்கப்பட்டது. கடுமையான விமர்சனத்திற்கு இடையே அந்த காட்சிகள், அந்த எம்புரான் திரைப்படம் என்பது கேரள மாநிலம் முழுவதும் அதை திரையிடப்படுவது, அதே போன்று ரீ எடிட்டிங் உள்ளிட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. இதனுடைய பின்னணியில் அந்த படத்தினுடைய விநியோகஸ்தரான கோகுலம் கோபாலனுடைய வீடு, அலுவலகம், அந்த நிறுவனங்களிலும் அதே போன்று அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்தியது. அதற்கு அடுத்ததாக தற்போது இந்த படத்தினுடைய இயக்குநரான நடிகர் பிருத்திவிராஜனுக்கு தற்போது வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்றது. இவர் நடித்த கடுவா, ஜனகணமன, கோல்டு திரைப்படங்களில் அவர் பெற்ற ஊதியம் தொடர்பான விவரங்களை அந்த வருமானத்துறை வரித்துறை கேட்டுள்ளது. இதற்கு மேலாக இவர் நடிகருக்காக பணம் பெறவில்லை என்றாலும் இணை தயாரிப்பாளராக இவர் வந்து 40 கோடி ரூபாய் பெற்றதாக கண்டறியப்பட்டதை தொடர்ந்து இது தொடர்பான விவரங்களை வருமான வரித்துறை கேட்டுள்ளது. இதற்கு மேலாக இவர் நடத்துகின்ற இந்த கட்டுமானத்துறை நிறுவனத்தின் மூலமாக பெற்றுள்ள பணம் தொடர்பான விவரங்களையும் இப்போது வந்து வருமான வரித்துறை கேட்டுள்ளது. எம்புரான் படத்திற்கு பிறகு சர்ச்சையை கிளப்புகின்ற மத்திய அரசு தரப்பிலிருந்து பல்வேறு விவரங்கள் இந்த மாதிரியான நெருக்கடிகள் வந்திருக்கக்கூடிய சூழல்ல பிருத்திவிராஜுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கக்கூடிய விவரம் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரசாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.